அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் தொழில்நுட்ப கலைஞர்களோடும் தயாரிப்பாளரோடும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்பர்களே, எத்தனை கடிதங்களை எழுதி எங்களுக்கு அனுப்புறீங்க, எவ்வளோ நேரம் ஒதுக்கி நீங்கள் வந்து YouTube ல பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை போடுறீங்க, நிறைய பேருக்கு எடுத்து ஷேர் பண்ணுறீங்க. இதை ஒரு பெரிய இயக்கமாக தொடங்கிட்டீங்கும் போது எங்களுக்கு என்ன மகிழ்ச்சினா, எங்களுடைய நோக்கம் என்ன? இந்த மண்ணில் நூற்றாண்டு காலம் வாழ்ந்த தவ புருஷர், நமக்கு தெரியாத விஷயங்களை இந்த மண்ணுக்கு சொல்வதற்காகவே கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று பயணப்பட்டவர். அத்வைதம் பரப்பியவர் மட்டுமல்ல, இந்த நாட்டில் ஆன்மநேயத்தோடு ஒருமைப்பாடு வளர வேண்டும் என்று சமதர்மத்தை பரப்பிய ஒரு ஞான வேள்வி சித்தர். அவரை அடுத்த தலைமுறைக்கு நான் பேருந்துல பயணம் படும்போது ஒரு அம்மா என்கிட்ட வந்து சொல்றாங்க, தினசரி என் குழந்தைக்கு காஞ்சி மகான் தொடர்லேருந்து ஒவ்வொரு கதையை போட்டு போட்டு காமிக்கிறேங்கிறாங்க. எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. அப்ப இதுக்கு எத்தனை டெக்னீஷியன்ஸ் உழைச்சிருப்பாங்க, எத்தனை எடிட்டர்ஸ் கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை பேர் இதை தொகுத்து வகுத்து எல்லாத்தையும் பண்ணி செதுக்கி உங்கள்கிட்ட கொடுக்கும்போது அதை பயன்பெற்றுட்டு நீங்க பாராட்டுகின்ற போது எங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு அப்படின்னா,
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
நம்பிக்கை வேண்டும் நாராயணா. சைவத்திற்கென்று பல மடங்கள் இருக்கிறது, வைணவத்திற்கென்று மதகுருமார்கள் ஜீயர் போன்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் காஞ்சி மகானை பொறுத்தவரை அவர் தமிழர்கள், இந்தியர்கள், மனித சமூகத்திற்கான பொதுவான ஒரு மகானாக பார்க்கப்பட்டார். அவரை பார்க்கறதுக்கு ஒரு 40 வயது நிரம்பிய ஒரு மனிதர் வரார். கண்ணுலேருந்து தண்ணி வந்ததை நீங்க பார்த்துருப்பீங்க. கண்ணுலேருந்து குற்றால அருவி போல கொட்டிக்கிட்டே இருக்கு அவருக்கு. பெரியவா, உனக்கு என்ன பிரச்சனைப்பான்னாரு. பெரியவா, எனக்கு எது மேலேயும் ஈடுபாடு இல்லை. சாமி கோயில் போறேன், விளக்கு போடுறேன், ஆனா எனக்கு நம்பிக்கை வரமாட்டேங்குது. ஒரு விஷயத்தை படிக்கிறேன், ஒரு ஈர்ப்பு வரமாட்டேங்குது. ஒரு பணியை செய்கிறேன், அதுல முழுமையா டெடிக்கேஷன் அர்ப்பணிப்போடு என்னால் செயல்பட முடியல. ஏதோ சில சங்கடம் இருக்கு, எனக்கு நம்பிக்கைங்கிற விஷயமே வரமாட்டேங்குது பெரியவான்னாரா. உனக்கு எது குலதெய்வம்? ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர் அப்படின்னா. அவனை முழுமையா நம்பு பெரியவா. அதுதான் பெரியவா, எனக்கு ஏதோ ஒரு சங்கடம் இருக்கு. அப்படியா, உனக்கு நாரதர் தெரியுமோ அப்படின்னாரா. பெரியவா, அந்த நாராயணனுடைய மந்திரத்தை நாளெல்லாம் உபதேசித்தவன் அல்லவா அந்த நாரதர். அவனுடைய கதை தெரியுமோ உனக்கு? இப்ப சொல்றேன் கேளு, ஒரு 10 நிமிஷம் இப்படி உட்காரு.
வருஷ வருஷையா சாரசாரியா எறும்பு வந்து அரிசி எடுக்க போற மாதிரி கியூல நிக்கிறாங்க இவருடைய அருளை எடுக்கிறதுக்கு. அவளையெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு இந்த சாதாரண மனிதருக்கு, பெரிய மிட்டா மிராசு, பெரிய தொழிலதிபர், பெரிய பட்டம் பாராட்டு பெற்றவர், சாதாரண ஒரு இந்திய குடிமகன், இந்திய பிரஜை வந்துட்டார், உக்காத்தி வச்சுட்டார். நான் சொல்றது ஒரு 10 நிமிஷம் கேளு. ஒரு கணவன் மனைவி, படுத்தா நாராயணா, எந்திருந்தா கோவிந்தா, குப்புறப்படுத்தா வாசுதேவா. பெருமாளுக்காக தன்னையே கைங்கரியம் செய்து கரைத்து கொண்டவர்கள். பெருமாளை பார்க்க போனாங்க துளசி மாலையோட. பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரந்தாமன் ஸ்ரீரங்கத்திலே ரங்கநாதன் அந்த காவிரி நதிக்கரையிலே படுத்து கொண்டிருக்கக்கூடிய ரங்கனை பார்த்து, ரங்கா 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 ரங்கா, எனக்கு இப்படி ஒரு சோதனையாடா ரங்கா, நாங்க சதா சர்வகாலமும் உன்னையே தான் நினைக்கிறோம். திருமணமாகி 10 ஆண்டு ஆயிடுச்சு, பிள்ளை பேர் இல்லை, எங்களுக்கு வாரிசு இல்லை, குல கொழுந்து இல்லை, இனி எங்களுக்கு என்ன இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னாராம். பெருமாள் சிரிச்சுட்டே சொன்னாராம், என்ன செய்யறது, உன் விதி, விதிப்படி உனக்கு பிள்ளை பேரு கிடையாது, மன்னிச்சுக்கோன்னு உள்ள போய் திருப்பி படுத்துட்டார். இவங்க ரொம்ப வாடிய முகத்தோட ரொம்ப அப்படியே டல்லா அப்படியே வெளியில வராங்க. ராஜகோபுரம் எய்தாப்புல நாரதர் வராரு. நமோ நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணான்னு. கோவிலுக்கு வந்தவங்க இன்முகத்தோட போகணும், மகிழ்ச்சியா போகணும், ஹாப்பியா போகணும், சிரிச்ச முகத்தோட போகணும், அழுது வடிஞ்சு போகக்கூடாது. இது நான் சொல்லலை, மகாபெரிய சுவாமிகள் சொல்ற. நாரதர் கேட்டாரா, what is the problem அப்படின்னாராம். உடனே அவ சொன்னாரா, நாங்க நாராயணனுடைய பரம பக்தர்கள், பிள்ளை பேர் இல்லை கேட்டோம், அவர் சொன்னார் விதிப்படி இல்லைன்னாரு. யார் சொன்னார்னாரா? அந்த நாராயணனே சொன்னான். அவன் யாரு சொல்றதுக்கு, நான் சொல்றேன், நாராயணான்னு நம்புங்க. ஒரு நாளைக்கு 108 தடவை நமோ நாராயணா நமோ நாராயணான்னு குளிச்சுட்டு நம்பிக்கையோடு எழுதுங்க. ஒரு நாளைக்கு 108 தடவை நமோ நாராயணான்னு எழுதுங்க, நல்லது நடக்கும், நம்பிக்கையோடு எழுதுங்கன்னு போங்கன்ட்டார். அன்பிலீவபிள்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்கல்ல, நம்ப மாட்டீங்க என் அன்புக்குரியவர்களே. வீட்டுக்கு வந்தவர்கள் மறுநாள் அதிகாலையிலிருந்து நாள்தோறும் 108 முறை எழுதத் தொடங்கினார்கள். 2 மாதத்தில் அந்த பெண் கருவுற்றாள். அடுத்த 10 மாதம் கடந்து அவர்களுக்கு பிள்ளை பேறு நடந்தது. ராமச்சந்திரமூர்த்தி என்கின்ற பெயரை சுட்டி முதலாம் ஆண்டு நிறைவுக்கு வந்து முடி காணிக்கை செய்து காது குத்தி துளசி மாலையோடு அர்ச்சனை செய்வதற்கு பரம்பொருள் பரந்தாமன் நடையில் நின்றுயர் நாயகன் அழகா அழகன் அவதார புருஷனாக இருக்கக்கூடிய ராமச்சந்திரமூர்த்தியினுடைய சன்னதியிலே வைத்து ராமா கிருஷ்ணா கோவிந்தா என்று அழைக்கின்றோமே, ரங்கா ரங்கா இப்ப என்ன செய்வேன்னு கேட்டான். இப்போதும் ரங்கன் உள்ளிருந்து வெளியே வந்து ஒற்றை புன்னகையோடு சொன்னானாம், அம்மா என் அன்புக்குரியவரே, இப்போதும் விதிப்படி உங்களுக்கு பிள்ளை கிடையாது, பிறகு எப்படி கொடுத்தேன் என்று பார்க்கிறீர்களா? நீங்கள் என்னை தரிசித்து விட்டு கோவிலை தாண்டி போகின்ற போது என்னுடைய பரம பக்தன், என்னையே நாளும் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவன், சதா என் பேரை உச்சரிக்கக்கூடிய உபன்யாசகர் நாரதர் என்ன சொன்னான்? அந்த நாராயணன் யார் சொல்வதற்கு நான் சொல்கின்றேன், நம்பிக்கையோடு போ என்றானே. இந்த நாராயணன் வாக்கு பொய்த்தாலும் பொய்க்குமே தவிர என்னை நம்பிக்கையோடு வணங்கக்கூடிய நாரதர் வாக்கு பொய்த்து விடக்கூடாது என்பதற்காக கொடுத்தேன். நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்புன்னு உள்ள போய் படுத்துட்டாரா. இப்ப பெரியவா சொன்னாரா, டே நாராயணனை சும்மா அப்படி இப்படி நம்ப கூடாதுடா, சிக்கனை பற்றிக்கோ, சிக்கனை பற்றிக்கோ, கடவுளை நம்பு, கைவிடப்படார். நாளை சந்திப்போம். வணக்கம்.